ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல கேட்ட ஒரு problem. Akila scored eighty percentage of marks in an examination. If her score was five seventy six marks, then find the maximum marks of the examination. Akila தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றாள். அவள் பெற்றது ஐநூத்தி எழுபத்தாறு மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம். எப்படின்னு பார்க்கலாம். அவங்க அகிலா வந்து எண்பது சதவீதம் மார்க் எடுத்திருக்காங்க. இந்த எண்பது சதவீதம் மார்க் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ஆறு. கொஸ்டின்ல மேக்ஸிமம் மார்க் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ்னா அப்போ ஹண்ட்ரட் போடணும். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஃபைவ் வரும், இங்கே சாரி இங்கே ஃபோர் வரும். கேன்சல் பண்ணால் ஃபோர், இங்கே ஃபைவ் வரும். இங்கே இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் ஒன், நாலு பதினாறு, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு அஞ்சு கூட மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் கிடச்சிரும். பதினாலு இருபது, ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு ஏழு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது. அவ்வளோதான், ஆப்ஷன் ஏல இருக்குது.